ஹல்லேலூயா. தேவாதி தேவனுடைய பரிசுத்த பிரசன்னத்தின் கீழாய், அந்த பிரசன்னத்தை அனுபவிக்கிறவர்களாய், நம்முடைய ஆயுசு காலம் வரைக்கும் நம்முடைய பிரசன்னத்தின் மகிமைக்குள்ளாய் இருந்து வருகிற சகலவித ஆசீர்வாதத்தை நாம் ருசிக்கிறவர்களாய் ரசிக்கிறவர்களாய் வந்து அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நிரந்தரமான ஆசீர்வாதத்தையும் நிரந்தரமான ஆறுதலையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு தான் விரும்பி வந்திருக்கிறோம். நிரந்தரமாய், நிரந்தரமான விடுதலை. ரட்சிப்பு என்பது என்ன? நிரந்தரமான விடுதலை. பாவத்திலிருந்து நிரந்தரமாய் விடுவிக்கிற தேவன், எல்லாவற்றிலும் நிரந்தரமாய் விடுதலைகளை கொடுக்கிற கர்த்தர் அவர் ஒருவர் மாத்திரமே. அப்படி நிரந்தரமாய் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை சமாதானத்தை அனுபவிக்கும்படிக்கு நம்முடைய பரிசுத்த பிரசன்னமானது எப்பொழுதும் நம்மை ஆயத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த ஆயத்தத்திற்குள்ளாய் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் தம்மோடு கூட இன்னும் ஆழமாய் இணைத்து கொள்ளும்படிக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போமே. ஆவியானவரோடு கூட இணைந்து பயணம் செய்கிறதான இந்த வாழ்க்கை என்பது அப்ப இந்த உலகத்துல பார்க்கிறவங்களுக்கு ஒரு புதுசா இருக்கும். மற்றவங்களை போல பார்க்காதபடி, மற்றவர்களை போல பேசாதபடி, மற்றவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், அது அவருக்கும் நமக்கும் தான் தெரியும். உலகத்தானுக்கு நம்முடைய நடவடிக்கைகளை குறித்த அறிவு இல்லை, ஆனா அவர் நம்மை அறிந்திருக்கிறார். அவர் நம்மை ஆழமாய் அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அப்படிப்பட்ட அன்பு தெய்வத்தினுடைய சில வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மை சுற்றி ஒரு பொறாமைக்காரர்களை கூட்டம் இருக்கிறத நம்ம உணர முடியுது இல்லையா? நம்மை பரிகாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது இல்லையா? ஒரு நிந்திக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறத நம்ம காண முடிகிறது. எத்தனை பேர் இந்த காரியத்தில் பாதிக்கப்பட்டு வேதனையோடு கூட எனக்கு ஃபோன் பண்ணி போதெல்லாம் நிறைய பேர் பாருங்க, என்னுடைய சகோதரர், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய உறவினர்கள் இப்படி என்ன பேசுனாங்க, இப்படி என்ன பார்க்குறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் என்னை இப்படியெல்லாம் படுத்துறாங்கன்னு சொல்லி அந்த வேதனையின் உச்சத்தில் இருந்து பேசுகிற நிறைய பேருடைய பேச்சு நான் கேட்டிருக்கிறேன். இது நிரந்தரம் அல்ல. நிரந்தரமாய் நமக்கு ஆறுதலை கொடுக்கிற ஒரு அன்பின் தேவன் நமக்கு உண்டு. அவரோடு கூட நம்முடைய சகாசம் இருக்கும் பொழுது சுற்றி இருக்கிற கூட்டத்தாரின் இந்த எண்ணங்களோ, இந்த சிந்தைகளோ, இந்த பொறாமைகளோ நம்முடைய வாழ்க்கையை ஒரு நாளும் சேதப்படுத்த முடியாது. நிச்சயமான நம்பிக்கை உள்ளவர்கள் அவரோடு கூட பிரயாணப்பட்டு கொண்டே போவோம். தேவன் நல்லவர். ஹல்லேலூயா. ஒரு நாளும் என்னை மறவாத என் தேவன் என்னோடுண்டு, ஒரு நாளும் என்னை மறவாத என் தேவன் என்னோடு உண்டு. நல்ல ஒரு பாட்டு. ஒரு நாளுமே அவர் மறக்க மாட்டாராம். இன்னைக்கு ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, இன்னைக்கு இந்தந்த சம்பவங்கள்லாம் நடந்துருச்சே, கர்த்தர் என்னை மறந்துட்டாரோன்னு நினைக்கிற அந்த மனதை பார்த்து தான் கர்த்தர் பேசுகிறார். ஒரு நாளும் உன்னை மறவாத ஒரு தேவன் உன்னோடு இருக்கிறார். தேவன் ஒரு நாளும் மறக்காதவர், மறவாத தேவன் அவர். இன்றைக்கும் கூட இப்படி சுற்றி இருக்கிற சூழ்நிலையின் மத்தியில வேதனையோடு வாழ்ந்த நம்முடைய சங்கீதக்காரனுடைய ஒரு சங்கீதத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அருமையான வார்த்தைகள். சங்கீதத்தை தியானிச்சா நமக்கு நேரம் காலம் போகிறதே தெரியாது. நாங்களும் ஆண்டவருடைய கிருபையினால பல முறை சங்கீதத்தை குழுவாக கூடி நாங்கள் தியானித்து முடித்திருக்கிறோம். இப்பொழுதும் என்னுடைய கான்ஃபரன்ஸ் கால் மீட்டிங்ஸில் ஒரு குழுவினர் சங்கீத பகுதியை இப்பொழுது தியானம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. சங்கீத பகுதியை தியானிக்க தியானிக்க நமக்குள்ளாய் உற்சாகம் கரை புரண்டு ஓடும். தன் நம்பிக்கை, தேவன் பேரில் நம்பிக்கை, விசுவாசம் பெருகிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் தாவீது ஒரு விசுவாச வீரன். சூழ்நிலை அவர் பார்க்கல, தேவனை மாத்திரம் பார்த்து ஓட கற்றுக்கொண்டவர். சங்கீதம் 27 ரொம்ப அழகா அவர் சொல்றாரு. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப அதாவது அதுல ஒரு தைரியத்தை நம்ம பார்க்க முடியும். இதுல முக்கியமான வசனம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் 27 6ஆம் வசனம். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதிநிமித்தம், அப்படி உயர்த்தப்படுகிறது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். என்னுடைய சுற்றி இருக்கிற என்னுடைய சத்துருக்களுக்கு மேலாக கர்த்தர் என்னை உயர்த்துகிறார், என் தலையை உயர்த்துகிறார். என் தலை உயர்த்தப்படுகிறது நிமித்தம் நான் என்ன பண்ண போறேன்? அதை வச்சு பாட்டு பாடி ஆடி பாடி மகிழ்வேன், ஆடுவேன், பாடுவேன், கொண்டாடுவேன். என் தேவனை கொண்டாடி நான் ஆராதிப்பேன். அவருடைய சந்நிதியில வந்திருக்கிறேன், அவருடைய சந்நிதியில வந்திருக்கிற நான் அவரை கொண்டாடுவேன், ஆனந்த பலிகளை செலுத்துவேன், ஆனந்த பலிகளை செலுத்துவேன் என்று சொல்லி அருமையான பாடல். ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையா இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ, அனுதின ஜீவியத்தில் ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் அற்புத தேவனையை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. பொங்கிடுது உள்ளத்துல இருந்து அப்படியே பொங்குகிறதான உணர்வு தான் இது. பொங்குகிறதான உணர்வு எப்போ பொங்குதுன்னா, என் தலையை அவர் உயர்த்துகிறாரு, அது நிமித்தம் அவருடைய சமூகத்துல வந்து நான் ஆனந்த பலி செலுத்துவேன். பலி செலுத்துகிறவர்கள் நாம. இந்த சங்கீதத்தின் துவக்கத்திலேயே அவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, அட்டகாசமா இருக்கும் பாருங்க. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ஜீவனின் பெலனானவர். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பு. கர்த்தர் எனக்கு வெளிச்சம், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பு அப்படின்னு சொல்றாரு. ரட்சிப்பு என்பது நமக்கு நிரந்தர விடுதலை. பாவத்திலிருந்து நம்மை நிரந்தரமாய் விடுவிக்க ஒருவர் உண்டு, அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவருடைய இரத்தம் நம்மை பாவத்திலிருந்து நிரந்தரமாய் பிரித்து எடுத்து அவரோடு கூட, பரிசுத்த தேவனோடு கூட நம்மை இணைக்கிறது. இதுதான் ரட்சிப்பு. அதைத்தான் தாவீது ஓங்கி சொல்லுகிறார், கர்த்தர் என் வெளிச்சம். ஏன்னா இவ்வளவு நாள் நான் இருள்ல இருந்தேன், இப்போ அவர் என்ன வெளிச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். வெளிச்சத்தை காண்கிற கூட்டமாய், வெளிச்சத்தை கண்டவர்களாய், வெளிச்சத்தின் பின்னாடி நம்மை அழைத்து கொண்டு போகிறவராய், நம்ம ஒரு நாள் இருளிலே நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல, வெளிச்சத்தினால் நடத்தப்படும்படிக்கு வெளிச்சம் நமக்கு முன்பாக வருகிறது. அப்போ நான் கர்த்தர் எனக்கு எப்படி இருக்கிறாரு? வெளிச்சமாய் இருக்கிறார். என்னை இருள் சேதப்படுத்த முடியாது, எந்த அந்தகாரமும் நம்மை சேதப்படுத்த முடியாது. தேவனுடைய வெளிச்சம் நம்மை சூழ்ந்திருக்கும் போது, இந்த உலகத்தின் இருளாய் இருக்கலாம், இல்ல பிசாசின் இருளாய் இருக்கலாம், மனுஷ வல்லமையின் பலன் நம்மை இருள் போல மூட வருகிறதை போல தோணலாம். ஆனா அந்த இருள் எதுவும் நம்மை பாதிக்காதபடி கர்த்தர் என் வெளிச்சம் என்று சொல்ல தாவீதை போல இன்றைக்கும் ஓங்கி நம்ம சொல்லுவோமா? கர்த்தர் என் வெளிச்சம், அவர் என் ரட்சிப்புமானவர். ஹல்லேலூயா. அதுல பியூட்டிஃபுல்லா ஒரு வேர்டு இருக்கு பாருங்க. நான் யாருக்கு பயப்படுவேன்? நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். அதான் அவர் சொல்றாரு, நான் யாருக்கு பயப்படுவேன்? ஏனென்றால் பயப்படும்படிக்கான ஒரு ஆவி நமக்கு அவரால் கொடுக்கப்படவில்லை.
அவர் பயப்படும்படிக்கு நான் ஒரு ஆவியை நமக்கு கொடுக்கல. அவர் கொடாத ஒன்னதான் நம்ம என்ன சொல்றோம், அவர் நமக்கு பயத்தை கொடுக்கல. அவர் அதாவது அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்தார். பயமுள்ள ஆவியை நமக்கு கொடாமல் கொடுக்கல. அவர் தராத ஒன்ன நம்ம மனசுல வச்சுக்கிட்டே நம்ம பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவர் கொடுக்கல. அதனாலதான் தாவீது சொல்றாரு, நான் யாருக்கு பயப்படுவேன்? அவர் சிங்கத்துக்கு பயப்படல, கரடிக்கு பயப்படல, இவ்வளோ பெரிய கோலியாத் அதான் சொன்னாரு, நான் யாருக்கு பயப்படுவேன்? விசுவாச வீரன், செயல்களின் வீரன், கோலியாத்துக்கு முன்பதாக வந்து நிற்க முடியும்னா அவர் சொன்ன அந்த வார்த்தை எவ்வளவு உண்மையானது, உத்தமமான வார்த்தையை வசனித்திருக்கிறார். நான் யாருக்கு பயப்படுவேன்? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் ஜீவனின் பலனான, என் ஜீவனை அழிக்கிறதற்கு யாருக்கும் முடியாது. என் ஜீவனுக்குள்ள ஒரு பலன் ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த பலன் கர்த்தருடைய பலனாயிருக்கிறது, தேவ பலனால் நிறைந்திருக்கிறது. அப்ப இந்த தேவ பலனால் நிறைந்த ஜீவனை மனுஷன் அழிக்க முடியாது, சத்ரு அழிக்க முடியாது, வியாதி கொள்ளை கொண்டு போக முடியாது. சத்ரு சில வியாதிகளை நம்ம சரீரத்துல போட்டு மரண பயத்தை உண்டு பண்ணுகிறான், மரண தீயில கொடுப்பான். ஐயோ, இந்த வியாதி என்னை வாரிக்கொண்டு போய்விடுமோ, இந்த வியாதியில நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன். ஆனா தேவன் ஒரு நாளும் வியாதிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. தாவீது அழகாய் சொல்லுகிறார், என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன். திகில் என்னை தொட முடியாது, பயம் என்னை மேற்கொள்ள முடியாது. எனக்கு கொடுக்காத ஒன்ன, அவர் எனக்கு கொடுக்காத ஒன்ன நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அவர் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பையும் தெளிந்த புத்தியுள்ள ஆவி, அவர் மேல ஒரு அன்பை எனக்கு கொடுத்திருக்கிறாரு, அது நிமித்தமா எனக்கு ஒரு தெளிந்த புத்தியை தந்திருக்கிறாரு. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி என்னோடு துணை நிற்கிறவர், வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி அசைக்கப்படாத வாழ்க்கையை நமக்கு உறுதிப்படுத்துகிற தேவன். நம்மை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள், நம்மை நிந்திக்கிறவர்கள், நம்ம வாழ்க்கை அசைக்கப்படும்படிக்கு பல காரியங்களை செய்யும்படி அவர் ஆயத்தப்படுத்தலாம், ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு கொடுக்காத தேவன். சத்துருக்களுக்கு அவர் விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என்னை பட்சிக்க, என்னை பட்சித்து போடணும், ஒண்ணுமில்லாம பண்ணணும். அப்ப சத்ருவின் நோக்கம் என்ன? சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அங்க ஒரு காரியம் நடக்குது. என்ன அப்படி நெருக்கிறாங்க அவங்க, என்னை எப்படியாவது சாப்பிட்றணும், விழுங்கி போட்டுறணும். சத்துரு பல வகையில் யுத்தத்துக்கு ஆயத்தப்பட்டு சுற்றி வருகிறார்கள். ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, கர்த்தர் க்ஷணப்பொழுதில் மாற்றங்களை உண்டு பண்ணுகிற தேவன். இன்றைக்கு கூட ஒருவேளை எதிரிகளால், உங்கள் சத்துருக்களால் நெருக்கப்பட்டு வேதனையோடு கூட அமர்ந்து இந்த புரோகிராம, இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால், கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர்களே இடறி விழுந்தார்கள். யார் யார் உங்களை நெருக்குகிறார்களோ அவர்களே இடறி விழுகிறார்கள். அவர்கள் இடறி விழப்பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம போய் அவர்களை இடறி விழப்பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதற்கு ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு போகணும், அதற்கு ஒரு ஆயத்தத்தை நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கள் தானாகவே இடறி விழப்போகிறார்கள். அவர்கள் என்ன வழியை வகுத்து, என்ன வியூகத்தை வகுத்து நமக்கு விரோதமாய் நின்று நமக்கு விரோதமான காரியங்களை செய்து நம்மை பட்சிக்க, நம்முடைய சொத்துக்களை பட்சிக்க, நம்முடைய ஆசீர்வாதங்களை பட்சிக்க, நம்முடைய ஐஸ்வர்யத்தை பட்சிக்க, நமக்கு வருகிற கனத்தை, நமக்கு வருகிற உயர்வை பட்சிக்கும்படி காத்திருந்தார். அவர்கள் அந்த வழியில வரும் பொழுது அவர்களே இடறி குப்புற விழுந்து போவார்கள். ஹல்லேலூயா. அதனால்தான் தாவீது சொல்றாரு, எனக்கு விரோதமாக ஒரு பாளையமே இறங்கட்டும். பாளையம், ஒரே தனி மனுஷன் இல்லை. கோலியாத்து ஒரு தனி மனுஷனா வந்தான். சிங்கம் கரடி தனித்தனியா வந்தது. இங்க அவர் சொல்றாரு, அதெல்லாம் தனியா சந்திச்சு பழகிட்டார். பார்த்தீங்களா? வாழ்க்கையில அவர் தேவனோடு கூட இருந்த அந்த பழக்கம் அவருக்குள்ள அவரை அறியாமல் ஒரு வீரத்தை கொடுத்திருக்கு, ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கு. அதனாலதான் அவர் சொல்றாரு, எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கும், எத்தனை பேர் வரட்டும், எத்தனை பேர் வரட்டும், ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படவே பயப்படாது. ஏன் நான் பயப்பட மாட்டேன், அதுல முக்கியமா என் இருதயம் பயப்படாதுன்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? இப்போ பயம் எங்க ஆரம்பிக்குது? இந்த இருதயத்தின் அடித்தளத்தில் ஆரம்பிக்கிறதான அந்த பயம். இருதயம் பயப்படவே பயப்படாது. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எனக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறவர் பெரியவர், என்னை ஆள்கிறவர் பெரியவர். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்யும்படி, எல்லாவற்றையும் முடித்து அவர் எனக்காக வைத்திருக்கிற அந்த நன்மையை நான் காணப்போகிறேன், நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி ஒரு தைரியத்தோடு கூட அவர் அதை சொல்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தைரியப்படுத்துகிறார்.
தைரியப்படுத்துகிறார். தேவன் நமக்கு தைரியம் கொடுக்கிற தேவன். விசுவாசத்தோடு கூட தைரியத்தையும் கூட்டி வழங்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு விசுவாசம் இருந்துச்சுன்னா விசுவாசம் ஒரு பக்கம் இருக்கும், அந்த விசுவாசத்தோடு கூட எது கூட்டி வழங்கப்பட வேண்டியது? தைரியம். அப்போ விசுவாசத்தோடு கூட தைரியத்தையும் கூட்டி கொடுக்கிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். விசுவாசம் ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா அவனுக்குள்ள அந்த தைரியத்தை கொடுத்து இந்த காரிய முடிவு பரியந்தம் நடத்தி முடிக்கிற கர்த்தராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு பெரிய பாளையம் வரட்டும், மேல பெரிய யுத்தம் வந்தாலும் பயப்படே பயப்படே. மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே தேவன் உன் கூட என்று வணங்கி நிற்கும். உன் மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே தேவன் உன் கூட என்று வணங்கி நிற்கும். உன்னை பகைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை பகைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன் மேன்மை உன் கையில் சேரும். உன் மேன்மை உன் கையில் சேரும். பாருங்க, மேன்மையை தடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய மேன்மை விரும்ப மாட்டான். தன்னை விட பெரிய ஆளாயிருவானோ, என்னை விட இவன் பெரிய ஆள் ஆயிடுவானோ. அரசியலில் கூட நான் நிறையா பார்க்க முடியுது. அரசியலில் ஒருத்தர் ஃபேமஸ் ஆகிட்டு வரும்போது உள்ள உள்ளவங்களே என்ன பண்ணிடுவாங்களாம், அவங்க மேலே வந்துடக்கூடாதுன்னு பல காரியங்களை செய்திருவாங்களாம். இப்படி மனிதனுக்கு மனிதன் ஆஃபீஸில் நீங்கள் பாருங்கள், வேலை பார்க்குற இடங்கள்ல பாருங்கள், ஒரு மனுஷன் நல்ல ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு ஷீல்டு கொடுக்குறாங்கன்னா உடனே அவனுக்கு விரோதமாய் பில்லி சூனியங்களை வைக்கிறவங்க இருக்கிறாங்க. சூனியம் வச்சு கவிழ்க்கணும்னு நினைக்கிற சதிகார கும்பல் நிறைந்த உலகம் இந்த உலகம். இந்த உலகத்தானுடைய கரத்துல நம்ம விழுந்து விடாதபடிக்கு, உலகத்தான் நம்மை காயப்படுத்தாதபடிக்கு இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் தாங்குகிற கரமாய் ஏந்துகிற கரமாய் கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி நம் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இதற்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிளை கர்த்தர் காண்பிச்சார். யார் தெரியுமா? எஸ்தர் ராஜாத்தியும் மொர்தெகாயும். எஸ்தர் ராஜாத்தி, மொர்தெகாய் இவர்கள் ரெண்டு பேருக்கும் விரோதமாக இருந்ததான் ஆமான். ஆமான் அப்படியே ராஜாவுடைய சப்போர்ட்ல இருக்கிறோன்னு சொல்லி அவர் நினைக்கிறதெல்லாம் சாதிக்கும்னு நினைச்சார். இப்படிதான் மனிதனுடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா மனிதர்களுக்கு என்ன வந்துருதுன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துருது. எதை வேணாலும் செய்திடலாம், அடுத்த மனுஷனை ஈஸியாக அழிச்சிடலாம், கொன்று போட்டுடலாம், அவன் குடும்பத்தை இல்லாமல் பண்ணிடலாம், அவன் குடும்பத்தை சீரழிச்சிடலாம், சிதறி போட்டுடலாம்னு நினைச்சு மனிதர்கள் பீறி போட வகை பார்க்கிறார்கள். குடும்பங்களை பீறி போடுகிற கூட்டம் இருக்கிறது.
ஆனா கர்த்தர் அப்படி விடுகிற தேவன் அல்ல. அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தியோடு இருந்த அதே கர்த்தர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அல்லவா? அன்றைக்கு அந்த ராஜாத்தியோடு கூட இருந்த, அன்றைக்கு மொர்தெகாயோடு கூட இருந்த அந்த தேவன் தான் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாய் ஆமான் செய்த அத்தனை காரியத்தையும் கர்த்தர் எப்படி ஒன்றும் இல்லாமல் போக பண்ணினார் பார்த்தீர்களா? ஆமான் எவ்வளவோ காரியத்தை இவங்களுக்கு விரோதமாக செஞ்ச போதிலும் அகாஸ்வேரு ராஜா யூதருக்கு சத்ருவா இருந்த ஆமானின் வீட்டு சாவியை எடுத்து எஸ்தருடைய கையில கொடுத்தாரு. ஆமான் அந்த வீட்டை எப்படி கட்டியிருப்பான்? பார்த்து பார்த்து கட்டியிருப்பான். இது எனக்கு இதை பண்ணுவேன், இந்த ரூம்ல இதை பண்ணலாம், என் பிள்ளைங்களுக்கு இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை மற்றவர்களுடைய சொத்தை எடுத்து, மற்றவர்களுடைய வீடுகள் மேல இச்சித்து எடுத்து, மற்றவர்களுடைய பல பொருட்கள் மேல ஆசை வைத்து இச்சித்து எடுத்திருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு அவரவர்களுக்கு உரியதை திருப்பி கொடுத்து விடுங்கள். மற்றவர்களுக்கு உரியதை எதுவுமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆமான் அப்படிதான் செஞ்சிருக்காரு. அவர் வீடு பார்த்து பார்த்து கட்டியிருப்பார்ல, அந்த வீட்டு சாவியை ஒரே அழகா எடுத்து ஈஸியா அந்த வீட்டை கட்டுறதுக்கு அவர் எவ்வளவு பிரயாசம் எடுத்திருப்பார், எவ்வளவு பிரயாசம் எடுத்திருப்பார். ஒரு கீ தான் அதுக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். ஈஸியா அகாஸ்வேரு ராஜா என்ன பண்ணாரு, கீயை எடுத்து எஸ்தர் ராஜாத்தி கையில அழகா கொடுத்துட்டார். அத்தனை நாட்கள், எத்தனை நாட்கள் எடுத்தாரோ, எத்தனை வருஷங்கள் எடுத்தாரோ ஆமான் அந்த வீடு கட்டுறதுக்கு அவருடைய மொத்த பிரயாசத்தையும் எடுத்து ஒரு நிமிஷத்தில் எஸ்தரின் கையில் கொடுத்தார். ஹல்லேலூயா. தேவன் அப்படித்தான் அற்புதமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவார். என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கும் மேலாக என் தலை உயர்த்தப்படும். இது நிமித்தம் நான் உம்முடைய சந்நிதியில வந்து ஆனந்த பலிகளை செலுத்துவேன். இப்படிதான் மொர்தெகாய்க்கு விரோதமாய் இதே ஆமான், மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் தன்னுடைய இருதயத்துல தன்னுடைய சுயத்துல ஒரு திட்டத்தை போட்டு அவருக்கு ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு வச்சிருந்தார். மொர்தெகாயுடைய கணக்கு எல்லாவற்றையும் தப்பு கணக்காக்கின தேவன் அதே போல உங்கள் சத்துருக்கள் உங்களை குறித்து போட்ட கணக்கை எல்லாம் தப்பு கணக்காய் கர்த்தர் மாற்றுவார். அது தவறி போகும். அவருடைய கணக்கு தவறுதலாய் ஒரு ஆன்சரை கொடுக்கும். ஹல்லேலூயா. மொர்தெகாய் பாருங்க, தனக்காக வாழல, அருமையான எஸ்தரை எடுத்து வளர்த்து எஸ்தரை எப்படி பழக்குவித்தார்? நீ உனக்காக வாழக்கூடாது, உனக்காக இந்த ராஜமேன்மை உனக்கு கிடைக்கல, யூதர்கள் உன்னுடைய குலம் உன்னுடைய கோத்திரம் அழிஞ்சிடக்கூடாது.
அதனால நீ எப்படி ஜெபிக்கணும், எப்படி உபவாசிக்கணும், அப்படி கற்பித்து கொண்டே வந்தார். அந்த மொர்தெகாய் என்ன என்ன கற்பித்து கொடுத்தாரோ அது எல்லாவற்றையும் வாழ்க்கையில் அழகாய் கடைபிடித்து எஸ்தர் நல்ல அழகா கீழ்ப்படிஞ்சாங்க. அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாவின் கண்கள்ல தேவன் ஒரு பெரிய தயவை காண்பித்தார் அல்லவா? அதே போலவே நீங்கள் எஸ்தரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு ஆமானின் வீட்டை கொடுக்கிறாரு. 2ஆம் வசனத்துல ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து மொர்தெகாய்க்கு கொடுத்தான். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரமனைக்கு அதிகாரியாய் வைத்தார். ஆமானின் அரமனையும் போயிற்று. Thank you Lord. எது எது சுயத்தினால கட்டப்பட்டு தன்னுடைய சுய இச்சைக்கு உட்பட்டு மற்றவர்களுக்கு வர வேண்டிய எல்லாவற்றையும் வாரிக்கொள்ளணும்னு சொல்லி பொறாமைப்பட்டு எடுத்த எல்லாவற்றையும் ஒரு நிமிஷத்துல கர்த்தர் பிடுங்கி கொடுக்கிற தேவன், பிடுங்கி கொடுக்கிறவர். ஏனென்றால் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒவ்வொரு மூக்கும் அவருக்கு அர்த்தம் தெரியும். தேவன் நல்லவர் பாருங்க. யாருடைய தலை உயர்த்தினார்? எஸ்தர் ராஜாத்தின் தலை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டது. மொர்தெகாயின் தலை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கு மேலாக உயர்த்தப்பட்டது. மொர்தெகாய் மென்மேலும் பெரியவனாயினான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமான் அவனுடைய மனைவி சொல்றா, சிரேஷ் அவர் சொல்றாங்க, மொர்தெகாய்க்கு முன்பாக நீ தாழ்ந்து போவி, அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ள முடியாது என்று சொந்த மனைவியை ஆமான் இடத்துல சொல்றாங்க. இன்றைக்கும் கூட தேவனை சார்ந்து, தேவனை மாத்திரமே சார்ந்து வாழ்கிறீர்களா? தேவனை சேர்ந்து வாழ்கிற, தேவனை சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன் தலை உன்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். கர்த்தர் கொடுக்கிற உயர்வை ஒருவரும் தடுக்க முடியாது. தேவன் கொடுக்கிற உயர்வை ஒருவருமே தடுத்து நிறுத்த முடியாது. இன்றைக்கும் கூட அந்த சங்கீதம் 27 பார்த்த அந்த வார்த்தை, அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன், அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன்.
துதியோடும் பாடலோடும் அவருடைய சந்நிதிக்கு முன் வருவேன். எஸ்தர் ராஜாத்தியும் மொர்தெகாயும் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, அதே சந்தோஷம், அத சந்தோஷத்தை கர்த்தர் நிரந்தரமாய் கொடுத்தார். இன்றைக்கும் கூட நிரந்தர ரட்சிப்பையும் நிரந்தர சந்தோஷத்தையும் நிரந்தர சமாதானத்தையும் நிரந்தரமான ஆறுதலையும் நமக்கு கொடுக்கிறவராய் அவர் இறங்கி வந்திருக்கிறார். தகப்பனே, உமக்கு நன்றி. பரிசுத்தமுள்ள தேவ ஆவியானவரே, நீர் பெரியவராய் வெளிப்பட்டு அப்பா, சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உன்னுடைய தலையை உயர்த்தி நிறுத்தி உம்மை நாங்கள் ஆண்டவரே துதியோடும் ஆடல் பாடலோடும் உம்மை வாழ்த்துவதற்குரிய கிருபையை கர்த்தர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.